ம்
என்னப்பா எது சொன்னாலும் ஊன்னு இருக்க, என்னடா ஆச்சு?
ஏன் நல்லா இல்லையா? முட்டை நல்லா வருந்து, முட்டை நல்லா வருந்தா? இது எப்படி சொல்றது, வருந்தா வரும் இல்ல.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரா?
சந்தோஷம்.
கல்யாணம் ஆச்சு 3 மாதம் வரைக்கும் சந்தோஷம் தான்.
எல்லாம்
மெயினா இது கூட
சூடு வச்சு சாப்பிடணும்.
செட்டப்பு பூரா நாரம் போனது ஒன்று கழிச்சிட்டு இருக்க போகுது.
இந்நேரத்துக்கு பூனை இருக்குமா பூதம் இருக்குமா?
இப்போ என்ன கோலத்தில் இருக்குது செட்டப் எல்லாம், என்ன நடக்குது ஒன்றும் எனக்கல.
பச்சை தூக்கின்னு என்னதான் ஏதோ செய்ய போறேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன்.
செட்டப் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இருக்குது.
எப்படியோ பூனை வராமல் இருந்தது, அதை நெக்ஸ்ட் சமையல் பார்த்துக்கலாம். நான் இங்கே படுக்க போறேன் நினைக்கிறேன்.
ஒரு அட்டி முட்டை
ரெண்டு பேருக்கா?
ரெண்டு பேருக்கு இன்னும் சித்தப்பு வரேன்னு சொல்லிக்கிறாரு நம்ம சீஃப் கெஸ்ட் சித்தப்பு. வணக்கம், welcome நண்பர்களே. நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்த ஒண்ணு, ராத்திரி சமையல் சீரியஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, ராத்திரி சமையல் சீரியஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. அந்த ராத்திரி இந்த ராத்திரி தான். பாத்தீங்கன்னா தெரியும், செட்டப் எல்லாம் பயங்கரமா செஞ்சிருக்கோம். இந்த வீடியோல இந்த சீரியஸ்ல நம்ம கூட நம்ம ப்ரோவும் நம்ம புதுசா கல்யாணம் ஆன நம்ம சித்தப்புவோட தான் சமைக்க போறோம். இதுதான் ராத்திரி சமையல்.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
இன்னைக்கு ராத்திரி சமையல்ல நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சீரியஸ்ல நம்ம கூட இருக்கிறது நம்ம ப்ரோ. இவர் தான் நம்ம ப்ரோ.
ஆட்டி பாட்டி எங்க ஊர்ல போட்டி,
ஓகே,
ஆட்டி பாட்டி
வீட்டுல போயிட்டியா?
ஓகே, நம்ம சீக்கிரம் லேட் பண்ணாம ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுட்டு முட்டையை வச்சு தான் நம்ம ஃபர்ஸ்ட் சமையல் முட்டையை வச்சு தான் ஒரு சமையல் செய்ய போறோம்.
எப்படி இப்படி வச்சா?
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
அப்படியெல்லாம் வைக்கூடாது. ஃபர்ஸ்ட் பற்ற வச்சுக்கலாம், அடுப்பு பற்ற. என்னடா ஃபர்ஸ்ட் தடங்களாக்குது,
ஆன் பண்ணுங்க ப்ரோ. ஹாப்பி பர்த்டே.
போச்சுடா.
சிலிண்டர் ஆன் பண்ண வேலை தங்கம்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
கேமராமேன் சிலிண்டர் கொஞ்சம் ஆன் பண்ணி விடுறான்.
வேதா வேதா பத்தி
ஓகே ஓகே, கும்பிட்டுப்பா.
ஜெண்டா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் முட்டையை வேக வச்சுக்கலாம். கர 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 தண்ணி இருக்கு, தண்ணி ஜாஸ்தி இருக்குது.
ஃபர்ஸ்ட் தண்ணி அதிகமா இருக்கு.
என்ன ரெசிபி
எதுலையுமே தண்ணி கம்மியா போட கத்துக்கங்க.
இல்ல புரியல.
எதுலையுமே தண்ணி கம்மியா போட கத்துக்கங்க.
முட்டையெல்லாம் ஃபர்ஸ்ட் அழகா எடுத்து உள்ள வச்சிருக்கேன்.
இந்த கோழிலேருந்து முட்டை வந்துச்சா முட்டையிலேருந்து கோழி வந்துச்சான்றதுக்கு இது வரைக்கும் இன்னும் யாரும் ஆன்சரே கண்டுபிடிக்கல.
ஆமாம்,
உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கும் அந்த பதில் தெரியல. மறக்காம ஒரு கமெண்ட்ல சொல்லிருங்க, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா இல்லை கோழியிலிருந்து முட்டை வந்துச்சான்னு சொல்லி. டைம் வேற ஆயிருக்குது, முட்டை வெந்துருச்சு. நம்ம சித்தப்பு இன்னும் வரவே இல்லையே.
இதுக்கு தான் இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்களால கூப்பிடாதீங்கன்னு சொல்றது.
அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் இரு.
கேட்டா தானே ப்ரோ. அவரு பொண்டாட்டிக்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவர் கையில காலில் விழுந்து வர்றதுக்குள்ள நம்ம செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு படுத்துட போறோம்.
அவர் வர்ற அடடே, இது வந்துட்டாரு. வாங்க வாங்க, வா சித்தப்பு, வா சித்தப்பு.
ஐயோ உங்களை பத்தி தான் நாங்கள் பெருமையா பேசிட்டு இருந்தோம். இப்படி வாங்க,
நம்ம சித்தப்பு வந்துட்டாரு.
ஏடா முட்டை வெந்துச்சு போயிடுறா.
முட்டை வெந்தாச்சு, உட்காருங்க. அப்புறம் அப்புறம் சித்தப்பு, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
கல்யாண வாழ்க்கை நல்லா தானா போகுது.
இன்னைக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல நம்மளுடைய சீஃப் கெஸ்டான நம்ம சித்தப்பு, புதுசா கல்யாணம் ஆன சித்தப்பு தான் வந்திருக்கிறாரு. வந்த உடனே அவருக்கு பூண்டு உரிக்கிற வேலையும் வெங்காயம் உரிக்கிற வேலையும் தான் கொடுத்துக்கிறாங்க.
வீட்லயே அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பாரு. இப்போ புதுசா செய்யற மாதிரி நம்ம கிட்ட வந்து சீனை போடுவார் பாருங்க.
எப்படி போகுது வாழ்க்கை? புதுசா கல்யாணம் ஆயிக்குது, சீக்கிரம் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து வாரிசு எங்களுக்கும் வயசு கூடின்னு போயினே இருக்குது. கல்யாணம் கில்யாணம் பண்ணலாமா இல்லை ஆஞ்சநேயரை கும்பிட்டு நிற்கலாமான்னு சொல்லு.
உங்களோட கருத்து கணிப்பை அவுத்து விடுங்க. அப்பதான் எங்களை மாதிரி இளைஞர் பசங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்.
எனக்கு இல்லை, மொத்தமா கல்யாணம் ஆகாத இளைஞர்களுக்கு மொத்தமா சொல்லுங்க.
அங்க பாருங்க எத்தனை பேரும் உங்களை நீங்க சொல்ற பதிலுக்காக வெயிட் பண்ணுகிறாங்க.
கல்யாணம் பண்ணலாமா வேணாமா?
பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா?
வேணாமா? பண்ணலாமா வேணாமா?
கல்யாணன்றது குக்குட்டி கோமாளில சொன்ன மாதிரி தான் சொல்லணும்.
எப்படி
என்ன சொன்னாங்க? குக்கு வித் கோமாளில.
குக்குட்டி கோமாளில என்ன சொன்னா, கல்யாணன்றது ஒரு பப்ளிக் டாய்லெட் மாதிரி. வெளியே இருக்கிறவன் எப்போ உள்ளே போகலாம் போகலான்னுவான், உள்ளே இருக்கிறவன் எப்போ வெளியே வரலாம் வரலான்னுவான். அந்த மாதிரி தான் கல்யாண வாழ்க்கை. அதில் என்ன ஒரு சந்தோஷம்னா,
புது கல்யாணம் ஆச்சு, அதான் சந்தோஷம்.
புது கல்யாணம் ஆச்சு 3 மாதம் வரைக்கும் சந்தோஷம்.
எல்லாம் எல்லாம் பார்க்கும்போது என்ன கேட்பாங்க? புது மாப்பிள்ள சௌக்கியமா?
3 மாதத்துக்கு அப்புறம் புது மாப்பிள்ளை போயிடும். 4 மாதத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை போயிடும்.
அஞ்சாவது மாசத்துல எல்லாம் போயிடும்.
5-6 மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் போயிடும்.
புதுசா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கேட்டுக்குங்க நம்ம எக்ஸ்பீரியன்ஸு. முட்டை வெந்துடுச்சு போல, முட்டை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே தான் பிடிச்சி இருக்கணும் போல.
பாவாடை மாதிரி இருக்குது தூக்கின்றோம்.
Okay done. இந்த முட்டையெல்லாம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். எது அடிக்குது பாடுறா.
இது என்ன பிரைவேட் நம்பரு?
உன் சித்தி ஃபோன் பண்ணிட்டேன், ஒரு அட்டனன்ஸை போட்டு வந்துடுறேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
இந்த போயிட்டு இந்த வந்துடுறேன்.
நிலா அங்க போய் நிலா காய் காய்க்குங்க பாரு, சீக்கிரம்.
நீ போடி போ, எதுக்கு போற எதுக்கு வருவேன்னு எனக்கும் தெரியும்.
மல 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 மல.
ஓகே, முட்டை வேச்சாச்சு. ஃபர்ஸ்ட் முட்டையை வச்சுக்கலாம். அதுக்குள்ள இந்த மசாலா ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கலாம். தான் முட்டையை ஊற்றுறோம் ஃபர்ஸ்ட்.
சித்தப்பு வருவாரா இல்லை போய் எங்கேயும் போட்டுன்னு தூங்கிடுவாரான்னு தெரியல. இதுதான் நம்ம சேனலுக்காக புது தவா. தனி மசாலா. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் கொஞ்சம் இஞ்சி, உரிச்சு வச்ச பூண்டு, இது பூண்டு கூடவே மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை இது கூடயே போட்டு மல்லியில் கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்சி போடு. அறுத்த முட்டையெல்லாம் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. அடிக்கிறா அடிக்கிறா. ஐயோ, இது கூடவே உப்பு,
மிளகாத்தூள்
மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அந்த முட்டை வறுக்கும் போது நல்லா கொஞ்சமாக
இது நம்ம உப்பை மட்டும் தான் ஆட் பண்ணணும். உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்குன்னு சும்மாவா சொன்னாங்க?
ஓகே
மிளகாத்தூள் வேணுன்ற அளவா?
வேணுன்ற அளவு. இந்த மல்லித்தூள்
மல்லித்தூள்.
முட்டை அப்படியே நல்லா ஒரு பக்கம் இருந்ததை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அடா அசாதாரணம்.
முட்டையோட வாசனையே தனியாக வருதுப்பா. கேமராமேன் தூங்குறாரு, கேட்டால் ஃபோக்கஸ் பண்ணுறேன்றாரு.
முட்டை நல்லா வருந்து, முட்டை நல்லா வருந்தா, இது எப்படி சொல்றது, வருந்தா வரும் இல்லை.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
முட்டையை நல்லா வறுத்தாச்சு நம்ம.
கரெக்ட். முட்டையை ரெண்டாம் பக்கம் நல்லா வறுக்கணும். நல்லா ஒரு பக்கம் வறுத்தாச்சு, இன்னொரு பக்கம் நல்லா வறுத்துன்னுக்கிட்டோம். நீங்கள் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வார வீடியோவில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் தரமாக பதில் சொல்ல போகிறோம். அடுத்து நீங்கள் தான் ஸ்பெஷல் கெஸ்ட்டு.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய எபிசோடு 10ல் பயங்கரமான கிவ்அவே இருக்குது. நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, வறுத்த முட்டையை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே டன். இது இப்படியே இருக்கட்டும். முட்டை அப்படி பக்கம் இருக்கட்டும்.
இதுலேயே இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்க போகிறோம்.
இதே
இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு பொண்ணு பண்ண பார்த்தியா?
போயிடாத. வெரி குட். சூடாக இருக்கிற மசாலா மேலே தெரிக்குதுடா நாயே. மறுபடியும் எண்ணெய் அப்படி
உன்னேவா
எண்ணெய் இல்லை, இதனா எண்ணெய்.
ஆயில்
வாவ், எண்ணெய் நிறைய ஊற்றிடும் போலே.
இல்லை இல்லை, நல்லா கிரேவியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம்.
கடுகு.
நம்ம வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஓகே, வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இதை நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
உப்பிட்ட தமிழ் பெண்ணை நான் மறக்க மாட்டேன்.
ஒரு
அது தமிழ் பெண் இல்லை, தமிழ் மண்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நாம ஏன் சைனீஸ் குக் மாதிரி பண்ணக்கூடாது இப்படி?
எப்படி கீழே கொட்டிட்டு போடுறா.
ஹாய், நாங்கெல்லாம் மாஸ்டர் செஃப்.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
ஒரு ஒரு வீடியோலையும் குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 10 கொஸ்டினுக்கு தரமாக பதில் சொல்ல போகிறோம். அதனால நீங்கள் எந்த கேள்வி வேணா கேட்கலாம். மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க அந்த கேள்வியை.
எனக்கு ஒரு கொஸ்டின் வருது.
என்ன வருது உங்களுக்கு ஒரு கொஸ்டின்?
புள்ளி ராஜா எய்ட்ஸ் வரும்
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்?
புள்ளி ராசாவுக்கு எய்ட்ஸ் வருமா? புள்ளி ராசாவுக்கு எய்ட்ஸ் வருமா? புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா?
அந்த மாதிரி யாராச்சும் கேட்டால் என்ன பண்ணுவேன்?
அந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நான் எங்கே இருந்தாலும் சர்ச் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்லுவேன். நீங்கள் எப்படியாப்பட்ட கேள்வி என்ன கேட்கலாம்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏடா இன்னும் வெங்காயத்தையே கிண்டிக்கிறீங்களடா?
வந்துட்டியா சித்தப்பு? வா வா, அவ்வளோதான் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சது, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
சீக்கிரம் விடுறா. நீ ஏடா என்னைய பார்த்துனுங்க?
என்ன சித்தப்பா போன காரியம்? ஆஹா ஆஹா.
ஆடி மாதம் ஈரத்துரிய போனுக்கிறா. ஓஹோமா
ஏ ராசா, இது ஆடி மாசம்டா பேராண்டி. ரெண்டு பேரும் ஒன்னா படுக்க கூடாது, தனித்தனியா பிரிஞ்சுதான் இருக்கணும்.
நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பொண்ணு கறி அனுக்குது.
பொன்னிறம்னா அது வதங்கிடுச்சு சித்தப்பு. மிளகாத்தூள் காரத்துக்கு வீட்டு மிளகாத்தூள், ஏன்னா இதுலேயே எல்லா மசாலாவும் சேர்த்துருப்பாங்க, அதனால் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து உப்பு போட போகிறோம்.
கொஞ்சமாக போடுறா, உப்பு அள்ளி போடுற போகிற சாப்பிட முடியாது. இது கூடவே இதுக்கு என்னது, மல்லி தூள்
மல்லி மல்லி.
மல்லி தூள் போடுறோங்க.
மல்லித்தூள் சேர்த்தாச்சு. அடுத்து மஞ்சாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்க.
அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம்.
ஏடா அடுப்பே ஏறலடா.
எது சித்தப்பு பாரு, ஏ அதான் போட்டுருக்காண்டா.
அடுப்பு எரியுது தெரியல உனக்கு எப்பா.
அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து
டக்குன்னு ஊற்றிடுறாரு.
அரைச்சி வச்ச சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். இந்த கொத்தமல்லி தலையோட பச்சை வாசனையெல்லாம் போட்டோம், அதை வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோம். இது அதனால் போதும், அவ்வளோதான். இந்த நேரத்தில் முட்டை கொட்டினோம், இதில் என்ன மிக்ஸ் பண்ணோம். முட்டை அழுங்காமல் குலுங்காமல் இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம சமையல் ரெடி வச்சு அதை பார்க்கலாம். வாசனை வருது
அப்புறம் சொல்கிறதுக்கூட கறி இவ்வளோ நேரம் இழுத்துருந்த சித்தப்பு எப்படி டெஸ்ட் பண்ணுங்க.
எனக்குடா.
அலையாத, நக்கு நக்கு நக்கு.
போடு நாக்கா.
கொஞ்சம் மல்லித்தழை ஃபினிஷ் பண்ணி அடிக்கலாம். சரி சரி, ஃபைனலாக முட்டை மசாலா ரெடி பண்ணியாச்சு. பார்க்கும்போது எச்சி ஊறுது. இந்த முட்டை மசாலா இப்படி வச்சு சாப்பிட முடியாது. மெயினாக இது கூட
சூடு வச்சு சாப்பிடணும்.
இப்படி சாப்பிட முடியாது, சூடு வச்சுன்னு சாப்பிடணும். சூடு வச்சுனாலும் சாப்பிடாது. நம்ம சித்தப்பு வரும்போது சப்பாத்தி வாங்கி வந்துக்கிறாரு. அந்த சப்பாத்தி கூட தான் இந்த முட்டை மசாலா வச்சு சாப்பிட போகிறோம். மெயினாக அந்த முட்டை மசாலா பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சமாக பாக்கெட்டில் போட்டுக்கிட்டேன்.
நான் வந்துட்டேன், எனக்கு கேட்டுருச்சு.
நீ ஒன்று பண்ணுற, நீ இந்த சைடு வந்துடுற, நான் அந்த சைடு வந்துடுறேன்.
ஏன்
ஏன்னா எங்கள் ஆயா அந்த சைடு தான் உட்காந்து சாப்பிட சொல்லிக்குது.
ஏன் சார் இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க?
அதுவா சார், வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தா தான் வகத்துக்குள்ள இறங்குலாம் சமிக்கும்.
ஓஹோ.
அவனுக்கும் அதே ஆயா தான்டா.
உங்க ஐயா எனக்கும் அதே ஆயா தானே, என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அச்சே நீ தூங்கிட்டு இருந்தப்ப
தூங்கிட்டு இருந்தேன். பரோட்டா கூட இந்த முட்டை மசாலா எப்படி இருக்குன்னு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பரோட்டாவை எடுத்து இந்த முட்டைக்குள்ள மூடி வா.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க.
முட்டை மசாலா தரமா இருக்கேன்.
சேஸ் எதுக்கு சேஸ் அடிக்கிறேன்னு சொல்லு.
சாப்பிட்டுனே.
சரி நோண்டு எடு.
முட்டை மசாலா.
முட்டை மசாலா பரோட்டாவோட ம் ம்.
என்னப்பா எது சொன்னாலும் ஊன்னு இருக்க, என்னடா ஆச்சு?
ஏன் நல்லா இல்லையா?
இருடா சாப்பிட்டு சொல்கிறேன். நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கா? Very good. நம்மளுடைய ராத்திரி சமையல் ஃபர்ஸ்ட் வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னாக்கா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல நீங்க சொன்னதான் தெரியும். ஒருவேளை குறை இருந்தால் அடுத்த வீடியோல சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ போல அடுத்த வீடியோ இருக்க போறதுல அடுத்து கேட்குற கேள்விக்கு அதிகமான லைக்ஸ் இருந்தா அந்த கேள்விக்கான தரமான பதிலை இந்த ஷோல சொல்ல போறோம். மறக்காம நம்ம ஜஸ்ட் எஸ்எம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டுக்கோங்க.
இந்த முட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Just SM.